தொடர்ந்து எல்லா படங்களுமே தோல்வியானது தான் jayam ravi அவருடைய விவாகரத்து முடிவுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சில தகவல்கள் வெளியாகியிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். jayam ravi அவர் வந்து அவருடைய தரப்புல இருந்து தான் aarthi அவங்க கிட்ட விவாகரத்து கேட்டிருக்காரு. அதாவது இந்த விஷயம் வந்து இன்னைக்கு தாங்க வெளியாகிருக்கு. அதாவது அவரே வந்து இப்ப மனு தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. aarthi அவங்களுடைய அம்மா சுஜாதா அவங்க தான் jayam ravi அவருடைய நடிப்புல வெளியான நிறைய படங்களை தயாரிச்சாங்க. இந்த படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. ஒரு படம் மட்டும்தான் ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்திருக்கு. இதனால இவங்களுடைய குடும்பத்துல ஆரம்பத்துல இருந்தே ஒரு சில சிக்கல்கள் இருந்திருக்கு. இவர்னால நிறையவே வந்துட்டு தோல்வி அடைஞ்சதுனாலையும் நிறைய நஷ்டம் ஏற்பட்டதுனாலையும் இதை வந்து அவங்க கொஞ்சம் சொல்லி காண்பிச்சுட்டே இருந்திருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாவும் மாறி இருக்கு. இவங்க இப்படியெல்லாம் நடத்தினது jayam ravi அவருக்கும் சுத்தமாவே பிடிக்கல. இதனாலதான் இவங்களுக்குள்ள மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு. aarthi அவங்க கிட்டயும் ஒரு இரண்டு மூன்று முறை இந்த விஷயங்கள் எல்லாம் jayam ravi அவர் பேசி பார்த்திருக்காரு, சொல்லி பார்த்திருக்காரு. இது எதுவுமே செட் ஆகாம இருந்திருக்கு. இதனாலதான் இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து jayam ravi அவருடைய தரப்புல இருந்து எடுத்திருக்காங்க. கொஞ்ச நாளா மன நிம்மதியே இல்லாம jayam ravi அவரு அவருடைய அலுவலகத்துல தான் தூங்கியிருக்காரு, அலுவலகத்துல தான் இருந்திருக்காரு, தனியாவே இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட எத்தனையோ பத்திரிகையாளர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சுஜாதா அவங்களுக்கு ஒரு வளர்ப்பு மகன் இருக்காங்க. அந்த வளர்ப்பு மகன் பாத்தீங்கன்னா jayam ravi அவர் நடிக்கிற படங்கள்ல அவருக்கு எல்லா விஷயங்களையும் அவர் தான் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுஜாதா அவங்க வந்து சொன்னாங்க. இதனாலதான் jayam ravi அவருக்கு ரொம்ப கோபம் ஆயிருச்சு. அவரை வச்சு எதுக்காக என்கிட்ட வந்து இவங்க இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி நிறைய முறை வீட்லயும் சொல்லி பார்த்திருக்காரு. ஆனா அது எதுவுமே அவங்க கேட்டுக்கல. அதனாலதான் இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆகிருக்கு. இதுக்கு மேல இது செட் ஆகாது, நாமளே நேரடியா பேசிடலாம், நமக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு இதுதான் நல்லதுன்னு சொல்லி jayam ravi அவர் முடிவெடுத்ததா இப்படி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவலும் வெளியாச்சு. ஆனா கொஞ்ச நாளாவே jayam ravi அவரை பத்தி கிசுகிசுக்கள் எல்லாம் கூட நிறையவே வெளியாச்சு. அதையெல்லாம் வச்சு நிறைய பேர் தேவையில்லாம பேசிட்டு இருந்தாங்க. அந்த கிசுகிசுக்கள் வெளியான சமயத்துலதான் aarthi அவங்க ரொம்பவே கோவப்பட்டு எங்க போனாலுமே வந்துட்டு jayam ravi அவரை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்களா. அதாவது எனக்கு கால் பண்ணணும், பேசணும், அவர் எங்க இருக்காரு அப்படின்னு எல்லாம் கேட்டாங்களா. jayam ravi அவர் ஒருவேளை கால் அட்டன் பண்ணலைன்னா தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு பேசுவாங்க. அங்க இருக்கிறவங்களுடைய நம்பர் எல்லாம் வாங்கி வச்சு கூப்பிட்டு பேசுவாங்க. உடனே போன் எடுக்கலைன்னா நேரா வந்து பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. இதனாலையும் இவங்க பிரிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி எத்தனையோ செய்திகளை ஆளாளுக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம், தயவு செஞ்சு பேசாதீங்கன்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் சொல்லிட்டு இருந்தாலும் aarthi அவங்க வந்து பிரியறதுக்கு மனசே இல்லாம இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு பிரியறதுக்கு விருப்பம் இல்ல, மறுபடியும் சேர்ந்து வாழ ஆசைப்படுற அப்படின்னு சொன்னா jayam ravi அவரு இதுக்கு என்ன பதில் கொடுக்க போறாரு, என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்பதான் அவங்க விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.